சின்ன பொண்ணு, இதுதான் நடந்துச்சு. ஏக்கா, அண்ணன் நடந்ததே இப்போ வர நினைச்சிட்டே இருந்தா எப்படி அக்கா? நல்ல சொல்லு சுபத்ரா, நானே இவகிட்ட அததான் சொல்லிட்டே இருக்கேன், கேட்கவே மாட்டேங்கறா. நீயே சொல்லு சின்ன பொண்ணு, இந்த விஷயத்தை என்னால மறக்க முடியுமா? என் மைனிகாரிய நான் ஒரு நாள் கூட குத்தம் குறை சொன்னதே கிடையாது. ஆனா என் மேல அவ்வளவு பெரிய பழிய போட்டு அண்ணனை என்கிட்ட பேசவே விட மாட்டேங்கிறா. எனக்கு என்ன மனசு வேதனையா இருந்துச்சு தெரியுமா? அதுவும் இல்லாம என் மைனிகாரி, உனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைய தான் நீ பெத்து வச்சிருக்க, இன்னும் ஏதாவது அவசரம் வந்தா என்கிட்ட தான் வந்து நிப்பேன்னு சாபம் போடாத குறைய போட்டுட்டு போறா. அந்த வார்த்தை என் மனசுக்குள்ள ஆணி அரைஞ்ச போல இருக்கு. என்னால அதையெல்லாம் மறக்கவே முடியாது.
சரிக்கா விடுங்க, அப்ப நடந்ததை இப்போ நினைச்சு மனசுல போட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க.
வருத்தப்பட வச்சுட்டாளே எம்மவ, வருத்தப்பட வச்சுட்டாளே. என்ன செய்ய, இந்த விஷயம் என் மைனிகாரிக்கு தெரிஞ்சா என்னதானே குறை சொல்லுவாங்க. நான் அன்னைக்கு சொன்னது சரியா போச்சான்னு தானே சொல்லுவாங்க.
ஏக்கா நீங்க வருத்தப்படியது எல்லாம் சரிதான்க்கா, நான் இல்லைன்னு சொல்லல. எந்த பிரச்சனையும் நம்மளால மறக்க முடியாதான். ஆனா அதுக்குன்னு இப்ப என்ன நடந்துட்டு நீங்க வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க? வந்தனாவும் அந்த பையனும் ஒரே காலேஜ்ல படிக்கிறாங்க, அதனால பேசியிருப்பாங்க.
இல்ல சின்ன பொண்ணு, நானே உங்க எல்லார்கிட்டயும் மறைச்சிட்டேன். என்னக்கா சொல்றீங்க? என்ன மறைச்சிட்டீங்க? 5-6 மாசத்துக்கு முன்னாடி அஞ்சலி என்கிட்ட வந்து சொன்னா, அந்த பையன்கிட்ட அக்கா பேசிட்டு இருக்கான்னு.
ஏக்கா அதான் சொன்னேன் இல்லக்கா, ஒரே காலேஜ்ல படிக்கிறவங்க பேசாம என்ன பண்ணுவாங்க அக்கா? பொம்பளை பிள்ளைங்ககிட்ட பேச தானே செய்வாங்க பையன் மாறுவான்.
நான் அப்பவே இவகிட்ட சொன்னேன், அந்த பையன்கிட்ட பேசாட்டி பிரச்சனை வந்துருன்னு. இவ கேட்கவே மாட்டேங்கிறா சின்ன பொண்ணு. இப்ப பாத்தியா ரோட்ல நின்னு பேசிட்டு இருக்கா. நாலு பேரை பார்த்தா என்ன சொல்லுவாங்க? கண்ணும் காத மூக்க வச்சுதானே இந்த உலகத்துல பேசுவாங்க. இந்த வழியா என் மைனிகாரையும் அண்ணன்காரனும் போகும்போது பார்த்தா என்ன சொல்லுவாங்க? நீ ஏன் சொல்லு சின்ன பொண்ணு. நீ அழாத மக்கா. ஏக்கா, அப்படின்னா போன மாசம் பொண்ணு பார்க்க வந்தாங்க இல்ல, அந்த மாப்பிள்ளைக்காரன் கிட்ட வந்தனா சொன்னா இல்ல, எனக்கு படிக்கணும், படிச்சு வேலைக்கு போகணும், எங்க அப்பா அம்மாவுக்கு சம்பாதிச்சுட்டு கொடுக்கணும்னு. அப்ப அதெல்லாம் பொய்யாக்கா? கல்யாணமே பிடிக்கலன்னு அக்கா சொன்னா. ஏக்கா அதெல்லாம் கதையா?
நாலு முடி சும்மா கடக்க மாட்டீங்களோ? எரிய தீயில என்ன கோரி விட்டுட்டு இருக்கீங்க?
நீ ஏன் சின்ன பொண்ணு எங்கிட்ட கோவப்பட்டியா? நான் சுமதி அக்கா தானே சொல்லிட்டு இருக்கேன். எவ்வளவு வருத்தப்படுறாங்க பாத்தியா?
ஆமா ஆமா, சுமதி அக்கா மேல அவ்வளவு அக்கறை பாசம், அப்படியே பாசம் பொங்கி வழியுது இல்ல.
நீ மட்டும் அந்த அக்கா கிட்ட நல்ல பாசமா இருக்க போல நடிச்சு நல்ல பேர் வாங்கிய. நான் நடிக்காம உண்மையா இருந்தா அந்த அக்கா கிட்ட இருந்து நல்ல பேர் வாங்கலாம்னு இருக்கேன். அப்படி நல்ல பேர் வாங்க உனக்கு பொறுக்காத.
செவிட்ட பேத்துருவேன். அப்படியே உண்மையா இருக்காங்களா? உண்மையா?
ஆமா, நான் சுமதி அக்கா வீட்டுல உப்பு போட்டு சோறு தின்னிருக்கேன். அந்த நன்றி உணர்வு எனக்கு எப்பவும் என் மனசுல இருக்கும்.
ஆமா ஆமா, மத்த எல்லாரும் சோத்துல உப்பு போடாம தான் தின்பாங்க. நீங்க மட்டும் தான் சோத்துல உப்பு போட்டு தின்னு அப்படியே இப்படி உணர்ச்சியோடு இருக்கீங்க. இருக்க பிரச்சனையில அந்த அக்கா வருத்தப்பட்டுட்டு இருக்காங்களே, சமாதானப்படுத்தாம இன்னும் கொஞ்சம் உசுபேத்தி விட்டுட்டுல இருக்கீங்க.
ஆமா, உன்னை விட அந்த அக்கா என் மேல ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிருவாங்கன்னு உனக்கு அந்த பயம். அதான் இப்படி எல்லாம் பேசிய. உடம்பு ஃபுல்லா பொறாம.
ஆமா ஆமா, எனக்குலாம் பொறாம.
சின்ன பொண்ணு, சுபத்ரா சொல்றதும் சரிதானே? ஒருவேளை அப்படிதான் இருக்குமோ?
ஏக்கா நாலு முடியெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. இவங்க சொல்றாங்கன்னு அதை கேட்டுட்டு பிள்ளை மேல கோபப்பட்டுட்டு இருக்கீங்க. அவங்க சொல்றத வச்சு நம்ம பிள்ளை மேல நம்மளே சந்தேகப்படலாமாக்கா?
சின்ன பொண்ணே, இப்படி எல்லாம் பேசுறத வச்சுக்காத.
இப்படி எல்லாம் பேச இல்ல, உங்ககிட்ட பேசுறதே நிறுத்தலாம்னு நினைக்கேன். ஏக்கா, இந்த நாலு முடி பேசியதெல்லாம் பெருசாவே நினைக்காதீங்கக்கா. அது ஏதாவது வந்து உளரும், உளறிய வச்சுட்டு நம்ம பிள்ளை மேல நம்மளே சந்தேகப்படாதக்கா.
எடி வந்தானா? எதுக்கு மருமகளே பிள்ளை போட்டு இப்படி ஏசிட்டு இருக்க, அழுதுட்டு இருக்கல? இங்க பாருங்க அத்தை, நான் பட்ட வேதனை எனக்கு தான் தெரியும். இவகிட்ட நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த விஷயம் எல்லாம் சொல்லி தான் வச்சிருந்தேன். சொன்னதுக்கு அப்புறமா அந்த பையன் கிட்ட இருந்து பேசிட்டு இருந்தா இவன் என்ன மதிக்கவே இல்லைன்னு தானே அர்த்தம். சரி, இப்ப வேற யாருக்கிட்ட அவ பேசல இல்ல, என் பேரன்கிட்ட தானே பேசினா. நாளைக்கே என் பேத்திக்கு என் பேரன் மேல விருப்பம் இருந்துச்சுன்னா நானே பேரனுக்கும் பேத்தியும் கல்யாணம் பண்ணி வைப்பேன். எத்த என்ன பேசுறீங்க? ஆமா, பேரனுக்கும் பேத்திக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விருப்பம் இருந்தா நான் கல்யாணம் பண்ணி வைக்க தான் செய்வேன். எத்த, நான் வருத்தப்பட்ட கதை எல்லாத்தையும் சொல்லியுமா நீங்க இப்படி பேசுறீங்க? பாரு மருமகள, பழைய விஷயம் எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு வீம்பு பிடிச்சிட்டே இருந்தா வச்சுக்க வாழ்க்கையில எதுவுமே சாதிக்க முடியாது. உன் அண்ணன் பொண்டாட்டி அதான் உன் மயனிக்காரி முன்ன மாதிரி ஒண்ணே இல்ல. அவ பண்ண தப்பெல்லாம் உணர்ந்துதான் இருக்கா. என்னது, பழைய தப்பெல்லாம் உணர்ந்து போயிருக்காங்களா? அதுக்குன்னு அவங்க தப்பெல்லாம் உணர்ந்துட்டாங்கன்னா நான் என்ன செய்ய? அன்னைக்கு அவங்க பேச்சையெல்லாம் கேட்டு வருத்தப்பட்டு கண்ணீர் வடிச்சது இல்லாம போயிடுமா? ஏ சும்மா இரு, சொல்லது கேளு. சும்மா பழசையே மனசுல வச்சுட்டு பிள்ளைங்க வாழ்க்கை கெடுத்து போட்டாத. பாத்தியா சின்ன பொண்ணு, என் மாமியாக்காரியா எல்லா பிரச்சனையும் காரணமே என் மாமியாக்காரி தான். எல்லாம் தெரிஞ்சுட்டே எப்படி எல்லாம் பேசுவாங்க. ஆடு பகா குட்டி உறவுன்னு கதை ஆயிடுச்சு. இப்ப மைனிகாரிட்ட இப்ப என் மாமியார் நல்லா பேசிட்டு இருக்காங்க பாத்தியா?
சரி அக்கா, உலகத்திலே இல்லாத பிரச்சனையா வீட்டுக்கு வீடு வாசப்படி எல்லா வீட்லயும் நடக்க கதை தான் இது.
என்ன பூவாத்தா, இங்க என்ன சண்டை நடக்குது? தெரு வரைக்கும் சத்தம் கேக்குதா? வா சிவகாமி. ஏ பூவாத்தா, என்னாச்சு? மாமிய மருமகளும் திடீர்னு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. சண்டை எல்லாம் ஒண்ணு இல்ல சிவகாமி, சும்மா வாக்குவாதம் தான். நீங்க ரெண்டு பேரும் போடி சத்தம் தெரு வரைக்கும் கேக்குது. சண்டை இல்ல, சும்மா வாக்குவாதம் சொல்லிட்டு இருக்க. நானே என் மோள நீங்க போடி சத்தத்தை கேட்டுல ஓடி வந்தான். என்ன செய்ய சிவகாமி, வீட்டுக்கு வீடு வாசப்படி எல்லா வீட்டுக்கும் இருக்க பிரச்சனை தான். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என் மருமகளுக்கும் அவன் அண்ணன் பொண்டாட்டிக்கும் ஒரு சின்ன பிரச்சனை நடந்துன்னு சொன்னேன்ல, அதுல இருந்து யாரும் பேச மாட்டாங்கன்னு சொன்னேன்ல. ஆமா, அந்த விஷயத்திலே மறுபடியும் பிரச்சனை. அந்த பிரச்சனை எல்லாம் சரியாயிரும். என் பேத்திக்கு என் பேரனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொன்ன. நான் அப்படிதான் சொன்னேன். ஆனா இன்னைக்கு என் பேத்தி அந்த பையன்கிட்ட பேசிட்டு இருந்தது என் மருமக பாத்துட்டா. அதான் தைய தக்கன குதிச்சிட்டு இருக்கா. என்னக்கா உங்க வீட்லயே மைனி சம்பந்தி சண்டையா? இவ்வளவு நாளா இப்படி ஒரு மைனி இருக்காங்கன்னு எங்க கிட்ட சொல்லவே இல்லையே.
நாட்டமா வந்துட்டா தீர்ப்ப சொல்லக்கு.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல மேனகா. அதான் எங்க அம்மா கிட்ட உங்க மாமியார் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, என் காது கேட்காமலே இருக்கு.
அடுத்த வீட்டு பிரச்சனையை மட்டும் அப்படியே பாம்பு காதை வச்சு எல்லாத்தையும் கேட்டுருவா.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க அக்கா, எல்லா வீட்லயும் இருக்க பிரச்சனை தான். அண்ணன் இருந்தா ஒரு மைனிகாரி வரதான் செய்வா. சம்மந்திகாரி நம்ம எல்லார்ட்டையும் மைனிகாரியா சண்டை போடதான் செய்வாங்க. என்ன பிரச்சனை எல்லாம் ஒரு சைஸ் வேற பக்கமா திரும்பிய போல இருக்கு. <laughs> நம்ம மேனகா வந்த இடமே தனியா தெரியும் இல்ல? நீங்க சொன்ன போல நம்ம சங்கடப்பட்ட விஷயம் எதுவுமே மறக்க முடியாதாக்கா. நமக்கும் ஒரு காலம் வரும்.
ஆமாட்டி, எனக்கும் ஒரு காலம் வரும்.
இங்க பாரு சுமதி, பழைய விஷயத்தை எல்லாத்தையும் திருப்பி திருப்பி கிளறி மனசுக்குள்ள சங்கடப்பட்டுட்டு இருக்காத. எல்லாம் ஒரு நாள் சரியாகும். இததான் சிவகாமி நானும் சொல்லிட்டு இருக்கேன், என் மருமக கேட்க மாட்டேங்கிறா. என்னமோ அவ மைனி சம்மந்திகாரிகிட்ட நான் சண்டை போட்டு விட்ட போல இல்ல, என்ன போட்டு பேசிட்டு இருக்க? ஏ சிவகாமி பாட்டி, நான் என் மாமியா கிட்ட நான் அதுக்கெல்லாம் சண்டை போடல. நான் என் பொண்ணை திட்டிட்டு இருக்கேன். அத போல இவங்க அவ்வளவு திட்டலாம் இல்ல, அவங்க திட்டாம அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு கோவம் வருமா இல்லையாக்கா? ஆமாக்கா, கோவம் வரதான் செய்யும். அத நான் சொல்றேன் இல்லக்கா. மைனி மாறுவா எல்லாருமே பிரச்சனை பிடிச்சவங்க தான். இவ என்ன சந்தில சிந்து பாடுறா? உங்களை போலதான் நானும் மைனிகார கொடுமை எல்லாம் அனுபவிச்சவா. போட்டி ஆரம்பிக்கட்டும் மேனகா. மேனகா
மேனகா, தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்காத. அப்படி நான் என்ன கொடுமைப்படுத்தின உன்ன?
என்ன மைனி, பழசெல்லாம் மறந்துட்டீங்களா? நான் எல்லாம் மறக்கவே மாட்டேன் மைனி. நீங்க பண்ண கொடுமை எல்லாம், எனக்கு என் அம்மாவுக்கும் எப்படி எல்லாம் கொடுமை பண்ணீங்க. இவா ஒருத்தி. எட்டி என்ன திமிரு பிடிச்சவளா? ஏம்மா நீ கொஞ்ச நேரம் பேசாம இருமா. மைனி கேக்குறாங்க இல்ல, அதுக்கு நான் பதில் சொல்லாம இருக்க முடியுமா? கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசுல எல்லா வேலையும் ஒன்னு தானமா வச்சு வாங்குவாங்க. சமையல் போட தெரியாது, ஒரு கப்பு வெண்ணி கூட போட தெரியாது, அப்படியே ரூம்ல போய் இருந்து மொபைல் எல்லாம் பாத்துட்டு இருப்பாங்க. நீ தானமா எல்லா வேலையும் பார்த்து கொடுத்துட்டு இருந்த. எடி, அந்த நேரம் அவளுக்கு சமைக்க தெரியாது, நான் அவளுக்கு ஒத்தாசையா இருந்தேன். அதை எதுக்கு இப்ப கிளறிட்டு இருக்க? என்னம்மா இப்படி சொல்லியா? வயசான ஒண்ணு போட்டுல வேலை வாங்கிட்டு இருந்தாங்க, எப்படி எல்லாம் கொடுமைப்படுத்தினாங்க. வீட்டுக்கு மருமகன் வந்த அப்புறமா மாமியார நீ மருமகளை உட்கார வச்சு சோறு போட்டுல இருந்த, அவளை சமையல் பண்ண வச்சிடலாமா? நீ வீட்டு வேலை செய்ததெல்லாம் பார்த்து என் கண்ணுல ரத்த கண்ணீரே வந்துட்டமா. அடி பாவி, நான் என் மைனிகாரிக்கு சப்போர்ட் பண்ணாதானே என் மைனிகாரி எனக்கு சப்போர்ட் பண்ணுவான்னு சொல்லிட்டு இருந்தா. இவளும் சேர்ந்துட்டு அவ அம்மாக்காரியும் வேலை வாங்கிட்டு இருந்தா. இப்ப என்ன இப்படி பேசிட்டு இருக்க? மேனகா என்ன சொன்ன? உன் அம்மா வடித்த ரத்த கண்ணீரை மறக்க முடியுமா நான் சொல்லிட்டு இருக்கேன். அன்னைக்கு உன் மைனிகாரிக்கு வேலை செய்ய தெரியல, உனக்கு வேலை செய்ய தெரியல, உன் அம்மாவுக்கு நீ சப்போர்ட் பண்ணிருக்கலாம்ல. ஏன் உனக்கு சமைச்ச என்ன, உன் அம்மா எதுக்கு சமைக்க விட்ட? பதில் சொல்லு மேனகா. மேனகா செல்லம், இதுக்கு பதில் சொல்லு. இந்த பூவாத்த பாட்டி நாம ஒரு ஆக்டிங் போடலான்னு சொன்னா எல்லாத்தையும் கெடுத்து விட்டுருவாங்க போல. பாட்டி, அப்ப நான் நல்ல வருத்தத்துல இருந்தனா, அதனால என்ன செய்யறது யாது செய்யறதுன்னு எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
நானே வருத்தத்துல தான் இருந்தேன்.
அடி பாதகத்தி, எம்எல்ஏ என்ன பழிய போடியா. நீங்க சமையல் செய்யாதீங்க மைனி, எங்க அம்மா நல்ல சமையல் செய்வாங்க, நாக்குக்கு ருசியா செய்து போடுவாங்க, நீங்க ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு இப்ப எப்படி தலைக்கீழ எல்லாத்தையும் மாத்தி மாத்தி சொல்லியா. திமிரு பிடிச்சவா, இங்க நடக்கிற பிரச்சனையை வச்சு ஏதோ பண்ணலன்னு முடி பண்ணிட்டு தான் வந்திருக்கா.
எம்மா உனக்கு தெரியுமாம்மா, மைனிக்கும் உனக்கும் நிறைய நாளா சண்டை வந்துட்டே தான் இருக்கும். இப்ப கொஞ்ச நாளா தான் நீங்க சேர்ந்து இருக்கீங்க சண்டை போடாம. அதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு தான் இருந்தீங்க. இப்ப எல்லாம் மைனிக்காரி என் மாமியாக்காரிக்கு ஒரு பாயசத்தை போடணும்னு சொல்லிட்டே இருப்பா. அத எப்படி செய்யணும்னு சுமதி அக்கா கிட்ட தான் கேட்டுட்டே இருப்பா.
அட கூறு கட்டவளா, என்னத்துக்கு எல்லாம் என்னெல்லாமோ பேசிட்டு இருக்காள.
பாருமா, இப்ப நீ மைனிக்காரி கூட ஒத்துமையா இருக்கனால நல்ல பழசெல்லாம் மறந்த முடியும்னு நினைக்காத. மைனிகாரி எப்படி எல்லாம் கொடுமைப்படுத்தினதெல்லாம் என் மனசுக்குள்ள ஆறாத வடுவா இருக்குமா, அதெல்லாம் என்னால மறக்கவே முடியாதம்மா. ஆமா, இப்ப எதுக்கு ஓவரா நடிச்சிட்டு இருக்க? ஏமா அப்படி எல்லாம் பேசாதம்மா, என் மனசுக்குள்ள வருத்தத்தை நான் கொட்டிட்டு இருக்கேம்மா. நான் உன்ன நடிக்கல. எனக்கு உங்க எல்லாரும் முன்னாடியும் இப்படி நடிக்கணும்னு அவசியம் இல்ல. அவசியம் இல்ல இல்ல, அப்ப இங்க இருந்து கிளம்பு மரியாதையா.
அதான் எங்க அத்தை சொல்றாங்க இல்ல, முதல்ல இங்க இருந்து கிளம்பு.
என்னம்மா நீயும் பழசெல்லாம் மறந்து மாமியார் மருமகனும் சேர்ந்து என்ன கொடுமைப்படுத்தலாம்னு நினைக்கிறீங்களா? எட்டி, இன்னும் நாங்க அதை வேற செய்யணுமா? மரியாதையா இங்க இருந்து கிளம்பு. சும்மா எப்பதான் நேரம் கிடைக்கும் இதெல்லாம் பத்தி பேசலாம்னு காத்துட்டு இருந்தியோ? இப்படி எல்லாம் பழையதை எடுத்து நீ பேசினா நானே என் மருமகனும் ரோட்ல இருந்து தலைமுடிய பிடிச்சு சண்டை போடுவோம்னு நினைச்சிட்டு இருக்கிறியா? அதெல்லாம் நடக்காது. இங்க இருந்து நீ கிளம்பு முதல்ல. அதேதான் ஏமா, பெத்த தாய் நீ, நீயே என்ன இப்படி எல்லாம் சொல்லலாமா? உன்னை பத்தி நல்லதான், உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு சொல்றேன். ஏ ஆத்தாடி, தெருக்கு ஒரு ஆளே இப்படி இருந்தா போதும், தெருவே உருப்பட்டுரும். சரி, ஏதோ சண்டை பிரச்சனை கேட்டு வீட்டுக்குள்ள வந்தோமே, நம்ம சமாதானமா ஏதோ ஒண்ணு சொல்லுவோமேன்னு இல்ல. எப்படா நேரம் கிடைக்கும் நம்ம அம்மாவுக்கும் மைனிக்கும் சண்டை கோத்து விடலான்னு பாத்துட்டு இருக்கேன். மருமகள அதை எடு.
நான் வாரேன்.
ஏமா, பிரச்சனைய சமாதானப்படுத்துறதுக்கெல்லாம் எனக்கு ஜூஸும் காஃபியும் எதுவும் தேவையில்லம்மா. ஜூஸ் இல்ல மக்கா, பாத்துட்டே இரு என்ன வரேன்னு. ஆஹா, தேஞ்ச வாரியல உலக்கையெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. மீனு செல்லம் இன்னி வாங்கிக்க உனக்கு. ஆ ஏம்மா, எங்கடி ஓடிய? எங்கடா நேரம் கிடைக்கும், எப்ப நேரம் கிடைக்கும் மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை மூட்டி விடலான்னு கங்கணம் கட்டிட்டு இருக்கியா. இனி இந்த பக்கம் வந்த காலை முறிச்சு போடுவோம் பாத்துக்க.
என் சம்மந்திக்காரி ஒரு நாள் திருந்த மாட்டா.
இங்க பாரு மருமகள, அவ சொன்னதெல்லாம் மனசுல வச்சிட்டு இருக்காதனா.
ஏத்த நீங்களே எதுவும் மனசுல வச்சுக்கல, அதுக்கப்புறம் நான் எதுக்கத்தே மனசுல வச்சுக்க போறேன்?
திமிரு பிடிச்சவா, வீட்டை கட்டிட்டு போறது இங்கே சுத்திட்டு கிடைக்கா. அதெல்லாம் இருக்கட்டும், எங்க வீட்டு கதையெல்லாம் ஒரு நாள் தீராது. இங்க பாரு சுமதி, காலம் எல்லாம் மாறி போச்சு. சும்மா பழசே மனசுல வச்சுக்கிட்டு வீம்பு புடிச்சிட்டு இருக்காத. நம்ம பிள்ளைங்களுக்கு நல்லது எது கெட்டது எது நாம தான் பார்த்து எடுத்து செய்யணும். இப்போதைக்கு இந்த பேச்செல்லாம் விடுங்க. அம்மாவை படிச்சுட்டு தானே இருக்கா, அவ படிச்சு முடிச்சு வேலைக்கெல்லாம் போகட்டும். அதுக்கப்புறம் அவ தலையில என்னெல்லாம் எழுதி இருக்கு அதெல்லாம் தன்னாலே நடக்கும். நீங்க அதுக்காக இப்ப மாமியாரும் மருமகளும் சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க. இங்க பாத்திய சுமதி, எப்படி இருந்தனா இப்படி மாறிட்டேன்னு. பழசெல்லாம் மனசுக்குள்ளேயே வச்சிட்டு இருந்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதமா தான் இருப்போம். இப்போதைக்கு இந்த பேச்செல்லாம் விடுங்க. போ சுமதி, போய் சோத்த பொங்கி பிள்ளைகளுக்கு கொடு. சரிங்க சிவகாமி பாட்டி. நான் என் மாமியார் கிட்ட எல்லாம் படாத பாடு அனுபவிச்சிருக்கேன். நான் படாத பாட்டாமா நீ பட்டுட்ட? மைனி பேச்ச கேட்டு அண்ணன் இப்படி எல்லாம் பேசிட்டான்னு சும்மா அதை நினைச்சே வருத்தப்பட்டுட்டு இருக்காத. சரிங்க பாட்டி.
என்ன ஏதோ தலை சுத்திய போல இருக்கு, படபடன்னு வருது.
ஏத்தா, சின்ன பொண்ணாத்தா, மருமகளே, என்னாச்சு? எம்மாடி சின்ன பொண்ணே, என்னாச்சு மக்கா? எப்படி உழுந்து கிடக்க?
ஏக்கா, எனக்கு ஒரு மாதிரி படபடன்னு வருதாக்கா.
மருமகளே, எழுந்து மருமகளே, என்னாச்சு? வியாதியில போறவா என் மருமகளை படாத படுத்து என்ன பிரச்சனை எல்லாம் நடக்குது இன்னைக்கு.